அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு ஆன்மீகம். தினந்தோறும் நம் வாழ்நாளில் நம்முடைய பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு கிராம்பு பரிகாரம் பலன் தரக்கூடியதா என்று பார்ப்போம். கிராம்பு மட்டும் இல்லாமல் வாசனை இருந்த ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பட்டை, சோம்பு மாதிரியான வாசனை பொருட்களுக்கும் நாம் என்ன நிறைவேற்றுறதுக்கும் என்ன சம்பந்தம் என்று பார்ப்போம். இயற்கையான வாசனை அடங்கி உள்ள பொருட்கள் நாம் என்ன சொல்கின்றோமோ அதை உள்வாங்கி அதை அப்படியே நிறைவேற்றக்கூடிய சக்தி உள்ளது. நாம் வீட்டில் செய்யும் கணபதி பூஜை, கோவிலில் செய்யும் யாகத்தில் உள்ள கலசம் சொம்பில் கிராம்பு, ஏலக்காய் போன்ற வாசனை பொருட்கள் இருக்கும். ஐயர்கள் வேத மந்திரம் சொல்ல சொல்ல அந்த தண்ணீரில் உள்ள பொருட்கள் எல்லாம் உள்வாங்கி அது புனித நீராக மாறிவிடும். அந்த நீரைத்தான் நம் பூஜை முடிந்த பிறகு நம் வீட்டிலும் சரி நம் மீதும் சரி தெளிப்பார்கள். இத்தனை சிறப்புகள் கொண்ட இந்த வாசனை பொருட்கள் இன்று இருக்க உறவுகள் அனைவரிலும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் பிரிந்து செல்கிறார்கள். கணவன் மனைவி, மகள் அம்மா, மகன் அப்பா, சகோதரி சகோதரர்கள் பிரிந்து விடுவது எவ்வளவு பெரிய கொடுமையானது. ஒரு சின்ன சண்டையில் பிரிந்து இருப்பார்கள். எப்படி நாம் ஒன்று சேரலாம் என்று ஏங்கி கொண்டிருப்பார்கள். பல பேர் உறவு உறவுக்குள் பேச்சுவார்த்தை இல்லாமல் போக்குவரத்தும் இல்லாமல் இருப்பார்கள். இது போன்ற பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான வழி என்ன என்று பார்ப்போம். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர மிக சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இந்த கிராம்பு வழிபாடு. ஏழு வாரம் ஞாயிறுதோறும் காலையில் குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி நம் கையில் ஒரு கிராம்பு பூ முழுது பூ உடையாமல் இருக்கணும். இடது கையில் வைத்து கையை மூடிக்கொண்டு நம் மனதார எந்த உறவு திரும்ப நீங்கள் புதுப்பிக்க நினைக்கிறீர்களோ அல்லது ஒன்று சேர நினைக்கிறீர்களோ நீங்கள் அவர்கள் பெயர் சொல்லி எனக்கு மறுபடியும் அவர்கள் உறவு எனக்கு வேண்டும் என்று வேண்டி கொண்டு ஏழு வாரம் செய்யுங்கள். ஞாயிறு தோறும் ஏழு வாரத்துக்குள் அந்த உறவுகள் வந்து திரும்ப சேரக்கூடிய அறிகுறி நிச்சயமாக தெரியும். அந்த லவங்க நம் சாம்பிராணி போ போடும் பொழுது அதில் இதை போட்டு எரித்து விடுங்கள். லவங்க எரிந்து சாம்பல் ஆகணும். மறுவாரம் அதே போல் செய்யுங்கள். நம்பிக்கையுடன் செய்யுங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி.